بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فيقول الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال أيضا: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال أيضا: من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال صلى الله عليه وسلم أيضا: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وقال صلى الله عليه وسلم أيضا: من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه. وقال صلى الله عليه وسلم: أفضل الصدقة صدقة في رمضان، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். ஸலாத்தும் சலாமும் இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அணுவணுவாக எடுத்து நடந்து உலகத்திலே அல்லாஹுடைய ரிவாவை, திருப்தியை, சந்தோஷத்தை அடைந்து கொண்ட சஹாபாக்கள், தாபிஊன்கள், சபௌ தாபிஈன்கள், முஸ்லிம்கள், மோமின்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. புனித ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் வீட்டில் ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவைகளை நமது வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கிறானோ அப்படியான அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மதித்து ஏற்று நடக்குமாறும், எவைகளை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறானோ, ஹராமாக்கி இருக்கிறானோ அப்படியான அல்லாஹ்வுடைய தடைகளை, ஹராம்களை, அல்லாஹ் வெறுக்கின்ற விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து தக்வாவுடன் வாழுமாறு அடியேனையும் உங்களையும் நான் தக்வாவின் மூலம் வசதி செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ் ஹைத்துமா ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டின் ஷாபான் மாதத்தின் இறுதி ஜும்மாவுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அன்பானவர்களே, பிரசங்கத்தை ஆரம்பிக்க முன்னால் ஒரு பணிவான வேண்டுகோள். நம்மில் சிலர் வாழ்க்கையில் கேட்கின்ற உபதேசங்கள் புத்திமதிகளிலே வெள்ளிக்கிழமையுடைய குத்துபா மாத்திரம்தான் உள்ளடங்குகிறது. எனவே அந்த பிரசங்கத்தை பூர்த்தியான விழிப்புடன் வேற எந்த கவனமும் இல்லாமல், பொதுவாக ஜும்மாவுக்கு மஸ்ஜிதுக்கு வரும் பொழுது ஒன்றை வைத்துவிட்டு வருகிறோம், இன்னொன்றை கொண்டு வருகிறோம். பணப்பை, இதை வைத்துவிட்டு போனை கொண்டு வருகிறோம். போனை வைத்துவிட்டு பேர்ஸை கொண்டு வர வேண்டும். போனை ஊற்றி வைத்துவிட்டு பேர்ஸ் கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்? சதக்கா, தான தர்மங்கள் மஸ்ஜிதுக்கு, மிஸ்கின்களுக்கு, ஏழைகளுக்கு என்று கொடுக்க வேண்டிய நாள். எனவே மாறி அமல் செய்யாமல் இதற்கு பின்னால் போனை வீட்டில் வைத்துவிட்டு பேர்ஸை கொண்டு வருவோம். போன் வந்தால் கொத்துபா கேட்டுப்படாது. கொத்துபாவுடைய நேரத்திலும் பேஸ்புக்கிலே இருப்போம். இதுவரைக்கும் யாரும் அப்படி இல்லை. அப்படி இருப்பவர்கள் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இன்று பிறை கண்டால் நாளை ரமதான். ஒரு சிந்தனை நம்முடைய மனதிலே சில கேள்விகளை, நான் சில கேள்விகளை கேட்கிறேன். நான் என்னிடம் கேட்பது போன்று நான் கேட்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய மனதில் கேட்டுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் இன்னைக்கு அறுபது வயது, எழுபது வயது, ஐம்பது, நாற்பது, முப்பது, இருபது, பத்து, கடைசியாக ஒரு குரானையும் தமாம் செய்தது எப்பொழுது? முழு குரானை மோதி முடித்தது. கடைசியாக குரானை தொட்டது எப்பொழுது? கடைசியாக தஹஜ்ஜுத் தொழுதது எப்பொழுது? கடைசியாக ஒரு சதக்கா கொடுத்தது எப்பொழுது? சிலருக்கு என்ன தெரியுமா பதில்? முதலாவது கேள்விக்கு, நான் வாழ்க்கையில் முடித்த குரான் அந்த லெப்பையிடமும் லெப்பம்மாவிடமும் குரான் மதரசாவில் முடித்தது மாத்திரம்தான். இதுதான் பதில். கசப்பாக இருந்தாலும் இதுதான் பதில். எங்கு போகிறது நம்முடைய வாழ்க்கை? ஆனால் கேளுங்கள், கடைசியாக யூடியூப் பார்த்தது எப்பொழுது? அரை மணி நேரத்துக்கு முன்னால் தான் பார்த்தேன்.
கடைசியாக பேஸ்புக் பார்த்தது எப்பொழுது? மஸ்ஜிதுக்கு வரும் பொழுதும் ஆன்லைனில் பேஸ்புக்கில் தான் பார்த்து கொண்டு வந்தேன். கடைசியாக டிக்டாக் பார்த்தது எப்பொழுது? ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னால் தான் பார்த்தேன். கடைசியாக ஒரு கிராஅத், ஒரு சூரா, குர்ஆனுடைய ஓசையை ஹெட்செட் அடித்து கேட்டது எப்பொழுது என்றால் யோசிப்போம், மன்னிக்க வேண்டும். கடைசியாக பாட்டு கேட்டது எப்பொழுது என்றால் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் ஹெட்செட் அடித்து பாட்டு கேட்டுக்கொண்டுதான் போனேன். எங்கு நோக்கி செல்கிறோம்? யாருக்காக வாழ்கிறோம்? ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சக்கரா, நம்முடைய மௌத்து நீங்கள் இப்பொழுதே பார்த்துக் கொள்ளலாம். எதில் அதிகம் லைஃப் உடையவர்களாக, இன்ட்ரெஸ்ட் உள்ளவர்களாக இருப்போமோ அதுதான் சக்கரா, அதுதான் சக்கரா. வியாபாரத்தில் மூழ்கி தொழுகை இல்லை. வெள்ளிக்கிழமையுடைய மஸ்ஜிதிலே சொல்லப்படுகின்ற அதானை கூட மஸ்ஜிதிலே கேட்கின்ற அளவுக்கு ஈமான் இல்லை. வாழ்க்கையில் அடுத்த கேள்வி, வெள்ளிக்கிழமை சொல்லப்படக்கூடிய இகாமத்தல்ல, அதானை குறைந்தது மிம்பரிலே ஹதீப் ஏறியவுடன் சலாம் சொல்லி அமர்ந்தவுடன் சொல்லப்படுகின்ற அதானை கடைசியாக மஸ்ஜிதில் உட்கார்ந்து கேட்டது எந்த வெள்ளிக்கிழமை? சிலருடைய மௌத்து வரைக்கும் ஒரு வெள்ளிக்கிழமை கிடைக்காது. மிம்பரிலே சொல்லப்படுகின்ற அதானை மஸ்ஜிதில் உட்கார்ந்து கேட்டேன் என்று சிலர் அறுபது நாற்பது ஐம்பது வருடங்களாக வாழ்ந்து செல்வார்கள். அவர்கள் இக்காமத்தை தான் மஸ்ஜிதில் கேட்டிருப்பார்கள். எங்கு நோக்கி போகிறோம்? என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்? அன்பானவர்களே, சிலர்களுடைய மௌத்து, அவருடைய களிமா என்ன தெரியுமா? அவருடைய களிமா தராசி, மீசானி மீசானி மீசானி, என்னுடைய தராசி, என்னுடைய தராசி, என்னுடைய தராசி. இன்னும் அவங்க எழுதியிருக்காங்க. நான் என்னுடைய தெரிந்த ஒருவருக்கு சக்கராத்திலே களிமாவை ஞாபகப்படுத்துகிறார். அவர் தராசி தராசி என்று கத்துகிறார். அவருடைய களிமா தராசி. கேட்கப்பட்டது என்ன பணி, ஏன் இவர் இப்படி கத்து? தராசியிலே அளவு நிறுவையிலே எப்பொழுது வியாபாரம் வியாபாரம் என்று ஓடி தெரிந்தவர் மாத்திரமல்ல, அளவு நிறுவையிலே மோசடி செய்தவர். அந்த மோசடி சக்கராத்தில் விளங்குகிறது. வியாபாரத்தில் தான் இன்ட்ரெஸ்டா? தொழுகை இல்லையா, குர்ஆன் இல்லையா, திக்ர் இல்லையா? வியாபார ஸ்தலத்தில் அளவு நிறுவையில் மோசடி செய்த நிலைமையில் ரோகம் தெரியும். இன்னும் ஒரு பெண், என்னுடைய உறவுக்கார பெண்ணுக்கு நான் களிமாவை ஞாபகப்படுத்தும் பொழுது இமாம் சொல்கிறார்கள், இமாம் என்னுடைய உறவுக்கார ஒரு பெண்மணிக்கு நான் களிமாவை ஞாபகப்படுத்தும் பொழுது லிசானி லிசானி லிசானி, அவர் மீசானி மீசானி மீசானி, இங்கு லிசானி லிசானி லிசானி, என்னுடைய நாக்கு என்னுடைய நாக்கு என்னுடைய நாக்கு என்று கத்துகிறார். என்னுடைய நாவு.
ரூஹு பிரிந்தது என்னுடைய நாவென்று கத்திக்கொண்டு, அதுக்கு முன்னால் கேட்டோம், ரூஹு பிரிய முன்னால் நாக்கு நாக்கு என்று கத்துகிறாயே என்ன? இல்லை, என்னுடைய நாக்கு நெருப்பில் பத்துகிறது, நெருப்பில் எரிகிறது. நாக்கு நாக்கென்று கத்திக்கொண்டே செத்தால் மரணித்தால் விசாரித்து பார்த்தால் அவருடைய என்டர்டைன்மெண்ட், அவருடைய ஹொபி ஊறுபலாய் கழுகுவது. பிறரை பற்றி புறம் பேசுகின்ற, கோல் மூட்டுகின்ற, குத்திவிட்டு கூட்டு பார்க்குகின்ற, இரண்டு பேர் சேர்ந்தாலும் மூன்றாவது நபருடைய பலாய், நான்கு பேர் சேர்ந்தால் ஐந்தாவது நபருடைய பலாய், கணவனும் மனைவி பேசினால் பின் வீட்டுக்காரருடைய பலாய், வலது பக்கம் உள்ள வீட்டுடைய பலாய், வலது பக்க வீட்டுக்காரர் இடது பக்க வீட்டுக்குரிய பலாய், இரண்டு பேர் சேர்ந்தால், இரண்டு பேர் செட் பண்ணினால், இரண்டு ஆர்டிக்கல் வாசித்தாலும் ஆடியோ அனுப்பினாலும் எல்லாமே பிறருடைய பலாய் கழுகி திரிகின்றவர்களே, உங்களுடைய நாக்கு சக்கராத்தில் பற்றக்கூடாது. இதனுடைய முகவுரை. ஏன் இந்த முகவுரை? எதிலே லைட் இருப்போமோ அதுதான் சக்கராத். இலங்கை திருநாட்டில் கலிமா சொன்ன ஒரு சகோதரர் மௌத்தாகினார் தியேட்டரில். மஸ்ஜிதிலே மௌத்தாக வேண்டியவர், சுஜூதிலே மௌத்தாக வேண்டியவர், குர்ஆனோடு மௌத்தாக வேண்டியவர் கண்ணியமான மௌத்தாகினார் தியேட்டரில். அவருடைய ஊரும் தெரியும், அவர் கொழும்பில் என்ன தொழில் செய்தார் என்றும் தெரியும், அவர் எந்த தியேட்டரில் மௌத்தாகினார் என்றும் தெரியும். சொல்ல மாட்டேன், நபருடைய பெயரையோ ஊரையோ விடயத்தையோ சொல்ல மாட்டேன், படிப்பினைக்கு சொல்கிறேன். படம் பார்த்துக் கொண்டு மூத்தாக வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் படம் பார்ப்பதை பண்ண வேண்டாம். அப்படித்தான் வரும். அவரை பற்றி விசாரித்தால் அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவருடைய ஃப்ரெண்ட், அவருடைய ஃப்ரெண்ட் என்ன, புதிய படம் வந்தால் எந்த தியேட்டரில் காட்சிப்படுத்தப்படுமோ அந்த தியேட்டரிலே ஃபர்ஸ்ட் ஷோ, முதலாவது காட்சி பார்ப்பது அவருடைய அம்பிஷன். எவ்வளவு செலவழித்தாவது, எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாவது முதல் ஷோ பார்ப்பதில் இன்ட்ரெஸ்ட். அவருடைய ரூபம் பிரிந்தது தியேட்டரில். இப்படி மூத்தாக வேண்டுமா? ரமலானை கணக்கெடுக்க வேண்டாம், ரமலானை அலட்டிக் கொள்ள வேண்டாம். வளமை போன்று சகர் சாப்பாடும் பிள்ளைகள் மனைவி மக்களோடு உட்கார்ந்து சாப்பிடுங்கள். பகல் நேரத்தில் ஹோட்டலில் போய் லஞ்சும் எடுங்கள். இப்படி மூத்தாக வேண்டும் என்றார். இஃப்தாருக்கு நல்ல பிள்ளை போன்று வந்து உட்காருங்கள். மாலை நாலரை மணிக்கு டீயும் குடித்திருப்பார், ஷோகேஸும் சென்றிருப்பார், மஸ்ஜிதுடைய இஃப்தாருக்கு முந்தி இருப்பார். தரித்திரியம் தயவு செய்து உட்கார வேண்டாம். இஃப்தார் நேரத்தில் மனசல்ல கூடத்திலாவது வெளித்தேவையை முடித்துவிட்டு மகரிப் தொழுகைக்கு வாருங்கள். ஏமாற்றுகிறோம் நம்மை நாம், நமக்கு நாம் துணி வெட்டுகிறோம், நம்ம நம் நம்முடைய தலையில் நாம் மண்ணள்ளி போடுகிறோம். கல் நெஞ்சக்காரர்களாக வாழ்கிறோம். அவருடைய உள்ளமெல்லாம் கல்லாக இருக்கிறதே, அந்த கல் நெஞ்சக்காரர்களாக ரமலானுடைய தலைப்பறையை பார்க்க கூடாது. எனக்கு அல்லாவும் கணக்கில்லை, அல்லாவுடைய கட்டளையும் கணக்கில்லை, நபியவர்களும் கணக்கில்லை, இஸ்லாமும் கணக்கில்லை, என்னுடைய பெயர் மாத்திரம் முஸ்லிம் ஐடியிலே என்று வாழ்ந்தால் மௌத்தை பயப்படுவோம். எல்லா இடத்திலும் நடிக்கலாம், உள்ளத்திலே கவலை வைத்து முகத்தில் சிரிக்கலாம், உள்ளத்திலே சந்தோஷத்தை வைத்து முகத்தில் கவலை போட்டு நடிக்கலாம். ஆனால் சக்கரா டிராமா அல்ல. சக்கராத்தில் மலக்குள் மௌத்துக்கு முன்னால் நடிக்க முடியாது, மாலை கண்ணீர் வடிக்க முடியாது, முதலை கண்ணீர் வடிக்க முடியாது. எனவே ரமலானை இதனுடைய கடைசி ரமலானோ என்ற எண்ணத்தோடு வரவேற்போம். இந்த ரமலானில் எத்தனையாவது நோன்பில் என்னுடைய ஜனாசா அறிவித்தல் சொல்லப்படுமோ தெரியாது என்ற நோக்கத்தோடு வரவேற்போம். இந்த ரமலானில் நான் குர்ஆன் ஓதிக்கொண்டு என்னுடைய ரோகம் பெருந்தால் பெரிய வேண்டும் என்ற அந்த அமைப்பில் வரவேற்போம். அதுக்கு தான் இவ்வளவு நேரமும் நான் முன் விஷயங்களை முன்வைத்தது. கண்ணியமானே, வளமையாக எத்தனை ரமலானை கழித்திருக்கிறேன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் நீங்களே சொல்லியிருக்க வேண்டும். சிலருக்கு சதக்காவா போன ரமலான் கடைசியாக கொடுத்தது, குர்ஆன் ஓதி முடித்தது எப்பொழுது? குர்ஆனை குர்ஆனில் தூசி பிடிக்கிறது. அன்பானவர்களே, நாலாந்தம் குர்ஆன், நாலாந்தம் தொழுகை, நாலாந்தம் ஜிக்ர், நாலாந்தம் ஸலவாத், நாலாந்தம் இஸ்திக்ஃபார், நாலாந்தம் சதக்கா. ரமலானுடைய சதக்கா சிறந்த சதக்கா என்றால் நாலாந்தம் சதக்கா கொடுப்பதற்கு துஆ செய்வதற்கென்று ஒரு மலக்கை அல்லாஹ் நியமித்திருக்கிறான். ஆதி முன்ஃபிகன் ஹலஃபா. மலக்குடைய துஆ லொஸ்ஸா இருக்கிறார். என்ன சைஸ் இருக்கும், பட்டியில், சூதாட்டத்தில், பொய்யில், ஏமாற்றத்தில் அப்படி லொஸ்தாகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சதக்கா ஜக்காத்திலே சில்லு முள்ளு காட்டில் லொஸ்தாகக்கூடியவர்களும் உணர்வதில்லை. மலக்குடைய பத்வா. ஆதி முன்ஃபிகன் ஹலஃபா, செலவழிப்பவருக்கு கொடுத்து கொண்டே இரு, பரக்கத் செய்து கொண்டே இரு, பிரதியாக கொடுத்து கொண்டே இரு, பொருளாதார அபிவிருத்தி செய்து கொண்டே இரு. யாருடைய துவா? மலக்குடைய துவா. அந்த மலக்குடைய டியூட்டியே செலவழிப்பவர்களுக்கு, கொடையாளிகளுக்கு, தயாளத்தன்மை உள்ளவர்களுக்கு, பரோபகாரிகளுக்கு துவா செய்வதுதான். என்னால் முடியும் ஒரு பத்து ரூபாய் தான், அந்த பத்து எழுநூறு மடங்காக பெருகும். அந்த பத்து ஏழாயிரம் ரூபாய், அந்த பத்து டாலர் ஏழாயிரம் டாலர், அந்த பத்து ரியால் ஏழாயிரம் ரியால்.
இதுதான் சதகா. அன்பானவர்களே, பாத்தி முன் முன்சிக்கன் தலப்பா, செலவழிக்காமல் அந்த வங்கியில் இப்ப இவ்வளவு இவ்வளவு, இந்த வங்கியில் இவ்வளவு, இந்த ஊர் இத்தனை ஏக்கர் காணி, இந்த ஊரில் இத்தனை கடை, இத்தனை வீடு, வெளிநாட்டில் துபாயிலும் எனக்கு ஆபீஸ் இருக்கிறது, மடகஸ்காரிலும் எனக்கு ஆபீஸ் இருக்கிறது, இந்தியாவில் எனக்கு யார்டு இருக்கிறது, சைனாவில் எனக்கு யார்டு இருக்கிறது, எனக்கு பேங்காக்கிலையும் என்னுடைய ஷோரூம் திறந்திருக்கிறேன், எனக்கு ஃபோர் வீலர் இரண்டு இருக்கிறது, த்ரீ வீலர் மூன்று இருக்கிறது, டூ வீலர் இரண்டு இருக்கிறது, எனக்கு ஐந்தாறு பரம்பரைக்கு சொத்து இருக்கிறது, என்னுடைய இன்னும் திருமணம் முடிக்காத பிள்ளைக்கு நான் வீடு கட்டிவிட்டேன், இன்னும் திருமணம் முடிக்காத பிள்ளையுடைய பிள்ளைக்கும் நான் அக்கௌண்ட் திறந்து விட்டேன் என்றெல்லாம் பெருமை பாராட்டுவதல்ல. என்னுடைய மறுமையில் எத்தனை அக்கௌண்ட் இருக்கிறது, என்னுடைய ஆசிராவில் எத்தனை அக்கௌண்ட் இருக்கிறது. சதக்காவுடைய அக்கௌண்ட், விதவைகளுக்கு செலவழித்த அக்கௌண்ட், அனாதைகளுக்கு செலவழித்த அக்கௌண்ட், நோயாளிகளுக்கு செலவழித்த அக்கௌண்ட், மதரசாவுக்கு செலவழித்த அக்கௌண்ட், மஸ்ஜிதுக்கு செலவழித்த அக்கௌண்ட், பாடசாலைக்கு செலவழித்த அக்கௌண்ட், நலன்புரி சங்கங்களுக்கு செலவழித்த அக்கௌண்ட், சமூக சேவையில் செலவழித்த அக்கௌண்ட், ஊருடைய அபிவிருத்திக்கு செலவழித்த அக்கௌண்ட், இங்கு செலவழித்து தர்மம் கொடுத்து ஆகராவில் எத்தனை அக்கௌண்ட் இருக்கிறது என்று பார்ப்போம். அதுதான் நம்மோடு வரும். நம்முடைய செக் புக்கோ பேர்ஸோ நம்முடைய ஆன்லைன் அக்கௌண்டோ, போனில் ஆன்லைன் அக்கௌண்ட் எல்லாம் இருக்கும், ஆன்லைன் பேங்கிங் எல்லாம் இருக்கும். கையில இருக்கின்ற ஒரு கோடி பெறுமதியான டயமண்ட் பதிக்கப்பட்ட மோதிரமாக இருந்தாலும் அதுவும் கபருக்கு வராது. ஒரு பெண்ணுடைய கோடீஸ்வரியுடைய உடம்பிலே பத்து பதினைந்து இருபது பவுன்கள் தொங்கினாலும் ஒரு கம்மல் கூட கபருக்கு வராது. மோதிரத்தை இறங்கி கலட்ட முடியாத வெட்டி எடுப்பார்கள். தூசியே வராத பொழுது இது எப்படி வரும்? சரி, எப்படித்தான் பொருளோடு சொத்து செல்வத்தோடு அடக்கினாலும் அது என்ன பயனளிக்கும்? எனவே சொல்லப்பட்ட விடயங்களை கண்ணியமான மனதில் எடுத்து இப்பொழுது நான் சொல்கின்ற சொல்ல இருக்கின்ற விடயங்களை கொஞ்சம் உள்ளத்தால் கேட்போம். முதலாவது நோன்பு பிடிப்போம். குத்திபா அலைக்கும் ஸியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னோர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. லஅல்லக்கும் தத்தகூன், தக்குவாதாரிகளாக உச்சந்தலை உள்ளங்கால் வரைக்கும் உள்ரங்கம் வெளிரங்கம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தெரியும். வமா துக்ஃபி சுதூர், உள்ளத்தில் என்ன மறைத்து வைத்திருக்கிறோம் அல்லாஹ்வுக்கு தெரியும். கைக்கிணை செய்கிறோம், கண் சாடை செய்கிறோம், கண் சிமிட்டுகிறோம்.
யால முகாயினத்தல் அயுன், ஒருவர் வரும்பொழுது இன்னொருவருடைய கண்ணை காட்டுகிறோம். அவரை பற்றி என்ன கண்ட கண் அசைத்தோம், என்ன ஹென்ட் அடித்தோம், என்ன சைக்கினை செய்தோம், சில வேளை வந்தவருக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். கண் சிமிட்டும் நோக்கமும் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆழ்கடலில் கற்பாறைக்கு ஆழ்கடலிலே கருப்பு கல் மீது ஊர்ந்து செல்லும் கருப்பெரும்பின் காலடி சத்தத்தையும் அல்லாஹ் கேட்கிறார். இத்தனை கோடான கோடி மரங்கள், அதில் கோடான கோடி இலைகள், ஒரு இலை எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த காணியில் என்ன மரம், அந்த மரத்தில் எத்தனையாவது கொப்பு, அந்த கொப்பிலே எத்தனை இலை, அந்த கொப்பிலிருந்து விழுகின்ற இலையும் அல்லாஹ்வுக்கு தெரியும். இதுதான் தக்குவா. என்னுடைய கூத்து, என்னுடைய பாவம், நான் கசினோ போவது, நான் பாருக்கு போவது, நான் வட்டியோடு சம்பந்தப்பட்டிருப்பது, நான் தனிமையிலே ஹராத்தை செய்வது, நான் வாயினால் உள்ளே ஹராத்தை செலுத்துவது, நான் மூக்கால் ஹராத்தை உறிஞ்சுவது, நான் இன்ஜெக்ஷனால் ஹராத்தை உள்ளே அனுப்புவது, நான் தொப்பி போன்று ஹராத்தை துவைப்பது, நான் முரட்டுக்கிடையிலே அறாமானவைகளை அப்படியே அமைத்து வைத்து உறிஞ்சுவது, நான் பல்பிலே வைத்து பற்ற வச்சு அந்த புகையை உறிஞ்சுவது, அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அன்பானவர்களே, இதுதான் தக்குவா, இதுதான் தக்குவா. தனிமை, இரவு பகல் நமக்கு தான், அல்லாஹ்வுக்கு அனைத்தும் பரகசியம்தான், அனைத்தும் பரகசியம். இதுதான் தக்குவா. அன்பானவர்களே, தனிமையில் அல்லாஹ்வை பயந்து நடக்கின்ற பொழுது அதை பின்னால் நமக்கு வருகின்ற ஆபத்துகளை விட்டும் அந்த தக்குவா அல்லஹு மஹ்ரஜா, வெளியாகின்ற வழியை ஏற்படுத்துவான். அந்த சிக்கலின் பிரச்சனையில் அந்த வழக்கு வம்பிலிருந்து ரிலீஸ் ஆகின்ற, நிம்மதியாக வெளியேறுகின்ற வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அல்லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா, தக்வா உள்ளவருக்கு விடயங்களை இலகுபடுத்துவான். யுஅதிம் லஹு அஜ்ரா, அவருக்கு மகத்தான கூலியை கொடுப்பான். தக்வா. எனவே தக்வாவை குறிக்கோளாக கொண்டு இந்த ரமலானை நாம் அடைவோம். ஒரு நோன்பை யாரால் தக்க காரணம் என்று பாழாக்குவார். நாம் நாம் நமக்கு முக்தியாகிக் கொள்ளக்கூடாது. நான் செய்கின்ற தொழிலுக்கு நோன்பு பிடிக்க தேவையில்லை. நீங்கள் எங்கு படித்த முக்தி? உலமாக்கள் கால் மடித்து படிங்கள் நம்முடைய சட்டங்களை. நோன்பு காலத்தில் பிரச்சனைக்குரிய சட்டத்திட்டங்களை பேசி மக்களை குழப்பாமல், சமூகத்தை குட்டிச்சுவர்களாக மாற்றாமல், பிரச்சனைக்குரியதை பேசி பேசி மக்களை மசிதை விட்டு தூரமாக்காமல், மசிதை இஸ்லாத்தை விட்டு கலட்டாமல் மக்களுக்கு பிரயோசனமான விடயங்களை பேசுவோம். அதுக்கு நிர்வாகிகள் முன்னின்று நிகழ்ச்சி நிகழ்வுகளை போடுவோம். வெறுமனே இருபத்தி ஏழாம் இரவு யார் bayan, யார் துவா, யார் தௌபா என்று மாத்திரம் இல்லாமல் நாளாந்தம் ஒரு தொழுகைக்கு பின்னால் மக்களுக்கு நோன்புடைய ரமதானோடு சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்களை உலமாக்களை கொண்டு கண்ணியமானவர்களே விரிவுரை செய்வோம். அதிலே வருகின்றவர்கள் எல்லோரும் அமர்ந்து செல்வோம்.
என்ன வேலை என்ன பிஸி இருந்தாலும் பதினைந்து நிமிடத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி தீனுக்காக வேண்டி கொடுப்போம். நிகழ்ச்சி நடக்கின்றன, ஆனால் ஐந்தாறு பேர் தான் உட்காருவது. என்ன இது? உலமாக்கள் ஏழு எட்டு பத்து வருடம் படித்தவர்கள் கஷ்டப்பட்ட விடயத்தை தொகுத்து விட்டு வந்து நிகழ்ச்சி செய்யும் பொழுது தொழுதவுடன் சலான் குடித்தவுடன் ஓடுவதற்கான நிகழ்ச்சி. உலமாக்களுக்கு வேற வேலை வெட்டிகள் இல்லையா? அவர்கள் நேரத்தை தியாகம் செய்து கஷ்டப்பட்டு தியாகம் செய்து உலமாக்கள் ஒரு புத்திமதி உபதேசம் ஒரு பாடம் நடத்தும் பொழுது எல்லோரும் உட்காருவோம்.